Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் நடைபெறும் பத்தாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வுகள் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தொடங்கி வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. பொதுத் தேர்வினை நடத்த அனைத்து வித ஏற்பாடுகளையும் பள்ளி கல்வித்துறை செய்து முடித்துள்ள நிலையில் காஞ்சிபுரம் அடுத்த ஊருக்கு பகுதியில் அமைந்துள்ள பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் வாழ்த்துரைகளும் தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் மன தைரியத்துடன் இந்த தேர்வு எதிர்கொள்ள வேண்டும் என வாழ்த்தி கடவுளை வணங்கி மாணவர்களை பள்ளி தேர்வு அறைக்கு வழி அனுப்பி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் என நூற்றி எண்பத்தி மூன்று மேல்நிலை உயர்நிலை பள்ளிகளிலிருந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி இரண்டு மாணவர்களும் ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு மாணவிகளும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு மாற்றுத்திறனாளி மாணவ மாணவர்களும் முன்னூற்று பதினைந்து தனி தேர்வு எழுதுபவர்களும் என மொத்தம் பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து மாணவிகள் மாணவர்கள் அறுபத்தெட்டு பள்ளிகளில் உள்ள தேர்வு மையங்களில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
பிரார்த்தனையை ஏற்று நிறைவேற்றுவாயாக. இந்த ஆன்ம மந்திரத்தை அங்க உங்க சீஃப் வந்து இப்படி உட்கார வச்சு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அப்பதான் குசு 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 பேசுறது, டிஸ்கஷன் பண்றது எதுவும் இருக்கக்கூடாது. ஓகே, அதே மாதிரி எக்ஸாம். ஓகே, அதோட அசிங்கம் எதுவுமே இல்லை.
Next row, stand. Next row.